ஆயா ரொம்ப கால் வலிக்குது, எப்ப கடையந்துக்கு போவோம்? ஆயா ரொம்ப பசிக்குது ஆயா.
பஸ்ஸில் போகலான்னு சொன்னேன், வந்த வாரம் ஆட்டோவில் போகலாம் ராடி மாரின்னு சொன்னேன். இப்போ குழந்தைங்களாம் பசியோட ஆகுது, எப்போ பார்த்த?
எதுக்கு எதை கதை கட்டுறா போடு போடி போக்கத்தவளா. எனக்கு தெரியாதா அழகேசனுக்கு? நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமா? போடா போலாம், போங்கடா ஆட்டோ வந்து பார்க்கலாம்.
தாத்தா ஆட்டோ போகுதுன்னா கம்முன்னு மடக்கு.
டேய் அவன்லாம் தெரியாதவன்டா, அவன்லாம் காசு கேட்பான். நம்மளுக்குன்னு தெரிஞ்ச ஆட்டோ வரும், அவங்க தான் ஆட்டோ போடணும். போ போலாம்.
தாத்தா பசிக்குது.
யோ குழந்தைக்கு வாங்கி கூட, பசிக்குதுன்னு சொல்லுது இல்ல.
டேய் அழகேசனுக்கு தெரியாதா? நானும் அதை தானே நினச்சேன், நீயும் கேட்ட. வா போலாம். இதுங்களை அவ்வளோ சமாளிக்க முடியல, அதுங்களே பரவாயில்ல.
இளநீ இளநீ உடல் சூட்ட உடனே குறைக்கும், சீக்கிரம் வாங்கம்மா. தொண்டையில கிச் கிச்சா இளநீ சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. வாங்க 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 வாங்க. யோ நவரியா, கஸ்டமர் வராங்க.
டேய் நானும் ஒரு கஸ்டமர் தானே, நானும் எல்லாரும் வாங்க தானே வந்துக்கிறேன்.
உன்னைய பார்த்தா இளநீர் வாங்க வந்த மாதிரி தெரியலையே. சரி சொல்லு, என்ன வேணும்?
தண்ணி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒன்று கொடு.
தண்ணி ஃபுல்லா தானே? இந்தா சீல் பிரிக்காமலே வச்சிரு.
ஆ பாட்டு கண்ணு கொடுக்குறா? ஏன்பா உப்பு கறிக்கா தண்ணி கொடுப்பா.
யோ கண்ணி தெரியுதா இல்லையா? சுத்தமான பியூரிஃபையர் வாட்டரியா, உப்புலாம் கரிக்காதியா.
யோ நான் அதை சொல்லியா ஒரு இளநீர் ஒன்று வெட்டி குடியா.
இந்தாயா
இந்தடா குட்ரா,
ப்ரோ இளநீ குடிக்கிறீங்களா? வேணா ப்ரோ, சளி பிடிச்சிக்கும். எங்க இளநீ கேட்டு பயந்துட்டோம் ப்ரோ. தாத்தா இளநீல தண்ணியே இல்ல.
இப்படி கொடு. இந்தடா இளநீர் தண்ணியா இல்லையாம்மா? என்ன இளநீர் குத்துனியா?
தண்ணி தானே? இந்தாயா தண்ணி ஃபுல்லா இருக்கு.
நான் நிற்குதா?
யோ நான் பச்சை தண்ணி ஊத்தி தரேன்.
சாரிம்மா, கேஸ் காலி ஆச்சு, இல்லைன்னா சுடு தண்ணியை ஊற்றி கொடுத்துருப்பேன்.
டேய் அழகா கிண்டல் பண்றியா? இளநீர் துட்டு ஓட்டம் வந்து வாங்கிக்கோவா. வாங்கடா போலாம்.
யோ உன் ஊரே தெரியாதியா? ஊடு எங்கேயா இருக்கு?
கூட அங்கே தான் இருக்குதா, முடிஞ்சா வந்து வாங்கிக்கோ. வாங்கடா போலாம்.
எங்க இருந்தா எனக்குன்னே இந்த மாதிரி ஆளுங்க வரானுங்களேன்னு தெரியல, பிக்காளி பயலுங்க.
எனக்கு ஒரு டீ வாங்கி கொடு, தலை வலிக்குதா.
ஐ ஐடியா தாத்தா, எனக்கு ஒரு போண்டா ஒரு டீ.
ஆமா எல்லாம் துண்டுறதுக்குன்னா தான் கிடைக்கும். நீ என்ன வேணாம்
தாத்தா எனக்கு மொருவலா ஒரு போண்டா.
போண்டா, என் துட்டை கரைக்கிறதுக்குன்னே வந்துட்டீங்க, போங்க.
யோ குழந்தைங்கள எதுவும் சொல்லாதியா, வாயா.
அது எனக்கு தெரியாதா? ஏம்பா கடைக்கார, ரெண்டு டீ ஒரு காப்பி நல்லா அடிச்சு கொடு.
டீ அடிச்சு குத்துருவேன். காப்பி அடிக்க துப்பு இல்லாம தான் இங்க வந்து டீ அடிச்சிட்டு இருக்கேன். காப்பி அடிச்சிருந்தேன்னா அப்பயே கவர்மெண்ட் வேலை வாங்கியிருப்பேன். காப்பி மட்டும் அடிக்க தெரிஞ்சிருந்தா கலெக்டரே ஆயிருப்பேன்.
நீ கலெக்ட். டேய் திரி ரோஸ் இருக்குதா?
யோ அவளை பத்தி ஏன்ட்ட பேசாத, அவளெல்லாம் இந்த நிலைமைக்கு நான் வந்தேன்.
அண்ணா எனக்கு நல்லா போட்டு கொடுங்க.
ஏமோ போட்டு கொடுக்குற பழக்கம்லாம் எனக்கு இல்லை. நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த பையனும் அந்த பண்ண மாட்டாங்க. உன் தாத்தன்ட்டே கேளு.
தாத்தா அப்ப நீ நல்ல குடும்பத்துல பிறக்கலையா?
டேய் டீ கடா எட்டு செருப்ப.
ஆமா, ரொம்ப நாளா செருப்பு இல்லை, நல்ல கம்பெனி செருப்பா எடுத்து கொடு.
ஏய் என் வீட்டுக்காரர் போல பேசுனா எனக்கு எரியும்டா.
ஏமோ கேஸ் பக்கத்துல நிக்காத, எரிஞ்சு வெடிச்சிட போகுது.
ஐயா ரொம்ப எரியுதா? மரத்து கடிக்கல போய் உக்காரலாமா? ஆனா இங்க எங்கேயும் மரம் காணுமே.
தம்பி குடும்பத்தோட உட்காந்து சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் பாரு, ஃபுல்லா மரமா தான் இருக்கும்.
வாங்கடா எல்லாம் கும்பலா போய் பார்ப்போம்.
யோ டீக்கு காசு
டேய் கூமுட்டா மேட்ச் வந்து பார்த்து தரேன்.
நம்ம பால நமக்கே ஊத்திட்டான்.
தாத்தா ஆட்டோ
தாண்டா ஆட்டோ பார்த்து தான் வரேன். வாடா அழகேசுங்க நீ சொல்லி கொடு போலுக்குதா. ஏம்பா அவசரமா போனோம்.
அவசரமா போகணுமா? லெஃப்ட் போய் ரைட் எடுப்பா, கவர்மெண்ட் பாத்ரூம் இருக்கு. காலை கட்டால வந்துட்டானுங்க சாவுகிறாங்க.
ஏம்பா நாலு பேர் இதுலயே போறோம்பா.
நாலு பேரும். ஏய் ஆட்டோ எனக்கு சாமி மாதிரி, நாலு பேர் இதுல போறீங்க தற்கூரி அவ்வளவு போடா.
அண்ணி, ஆட்டோ வருமா வராதா சொல்லுங்க.
ஆட்டோவா வந்தா கூட்டு போ.
அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
ஆட்டோ கூப்பிடுறாங்களா போமா.
ஏங்க அவன் பைத்தியம் பழுக்குதுங்க.
பைத்தியம்தான். இப்போ என்னதான்ப்பா சொல்ல வர நீ?
ஏம்பா உனக்கு காது கேட்கல? ஆட்டோ கிட்ட சொன்னா வந்தா கூட்டு போ.
ஏம்பா நீ ஆட்டோக்கார் தானே?
என்கிட்ட கார்லாம் இல்ல, ஆட்டோ தான் இருக்குது. போயா
சரியான மென்டல் ப்ராப்ளம் இருக்குது. வாங்க போகலாம் நந்து.
போயா.
ஏய் வாங்கடி சீக்கிரம் கல்யாணத்துக்கு போகலாம்.
அட கூறு கட்ட மனுஷா, மணி பன்னெண்டு ஆகுது, நேற்றுக்கு எங்க கல்யாணம் நடக்குது? வீட்டுக்கு தான் போனவா.
எப்பா நம்ம நினச்சது முடிஞ்சுது. அழகேசுனா கொக்கா
ஐ மீன் கடை. தாத்தா கல்யாணத்துக்கு தான் எடுத்துன்னு போல, ஒழுங்கா அந்த மீன் வாங்கி தரேன்.
மீனா? ஏ பெரிய செலவா வச்சுட்டு போழுதுறா நீ.
தக்காளி வேலி ஆறு மாசம் எனக்கு மீன் குழம்பு கன்ஃபார்ம்.
டேய் அதெல்லாம் வேணாடா, வெயில் காயுது வீட்டுக்கு போகலாம்.
யோ கல்யாணத்துக்கு எட்டு மணி இவ்வளோ நேரம் இங்கே சுத்தாச்சு, எந்த கடையில காசு கொடுக்கல. மீனாவது வாங்கி கொடு வாயா.
ஏய் நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, எங்க துட்டை கரைக்கிறதுக்குனே இருக்கிறீங்க.
தாத்தா மீன் கடை தான் இல்ல, ஒரு ஜூஸ் என்ன வாங்கிதாயா.
சரி வா வாங்கி தரேன். ஏம்பா மாசா கொடுப்பா.
இந்த மாசம் போதுமா? இதுக்கு மேல மாசம் வேணுமா?
எங்க பார்த்தாலும் பைத்தியமாகுது. வாங்கடா வீட்டுக்கு போய் தண்ணி சாப்பிட்டு பார்த்துக்கலாம். வாங்கடா.
அதான் அழகேசன் கிட்ட இருந்து கட்டையை போட்டா ஒரு ரூபாய் கிடைக்க முடியல. நாளைக்கு பாக்குறேன், நாளைக்கு பண்றேன், நீங்க பாக்குறீங்க. மறக்காம thakali சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.